நேற்று ஆந்திராவில் ஓங்கோல்ன்ற இடத்துக்கு நம்ம கிரானைட் குவாரினுடைய ஆர்டரு, கல்லுக்கு ஆர்டர் எடுக்கிறதுக்கு அங்கே போயிருந்தோம். நாங்கள் ஒசூரில் தான் சப்ளை பண்ணிட்டு வந்தோம் இதுக்கு முன்னாடி. ஆனால் என் நண்பர் ஒருத்தர் வந்து ஓங்கோல் அங்கே போனால் தான் வந்து 50 ஃபேக்ட்ரிங்க இருக்குது, பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் ஃபேமஸான பையர் வெளிநாட்டுக்காரங்களாம் வருவாங்க, அங்கே போனால் தான் உங்களுக்கு மார்க்கெட் பண்ண முடியும்னாரு. பயங்கரமான மைண்டுங்க நண்பருக்கு. அப்படியே இந்த ரிலையன்ஸ்காரங்க மாதிரி கருப்பு நாயை வந்து கருப்பு ஆடுன்னு விற்று போடுவார், அந்த மாதிரி ஒரு டேலண்டான ஆள் அவர். அங்கே கூப்பிட்டு போயிருந்தான். போனவொடனே நிஜமாக அவர் சொன்ன மாதிரி அப்படியே அசந்து போயிட்டேன். அங்கே வந்து என்ன மாதிரியான பாருங்கள், இதெல்லாம் பெரிய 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 ஸ்லாப்பு, வெளிநாட்டுக்காரங்களாம் நிறையா பேர் வருவாங்க. பெரிய 50 கோடி ரூபா வேல்யூ உள்ள, 100 கோடி ரூபா வேல்யூ உள்ள ஃபேக்ட்ரிங்கெலாம் அதில் இருக்குது. அசந்து போயிட்டேன். நம்மளுக்கு இதுதான் கேலக்ஸிங்கிறது. இது வந்து இந்தியாவில் காஸ்ட்லியான மெட்டீரியல். பாருங்கள், ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்ரு ஒரு மீட்டர் வந்து கல்லாவே வந்து 1,20,000 ரூபா அதிகமானது. பாருங்கள், அப்படியே தங்க புள்ளி பதிச்ச மாதிரி இருக்கும். அது மாதிரி ரொம்ப ஃபேமஸான இதெல்லாம் இங்கே இருக்குது. எல்லா வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து லைக் பண்ணுற மாதிரி. நம்மளது போய் காமிச்சா சர்ப் க்ரீன் அப்படின்ற ஒரு கிரானைட்டுக்கு வந்து மேட்ச் பண்ணிட்டாங்க. இதை பாருங்கள், இது வந்து லைட் போட்டுக்கிறாங்க, அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. அதுக்கு மேட்ச் பண்ணி இப்போ 50,000 ரூபா அப்படின்னா நாங்கள் 30,000 ரூபா தான் சொன்னோம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், அப்படியே வாத்து மாதிரி போகுது பாருங்கள், என்ன மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். பறவை அந்த கொக்கு பறக்கிற மாதிரி இருக்குல்ல பாருங்கள், என்னென்ன மாதிரிலாம் கிரானைட்டில் வருது. அதனால் அங்கே போன எந்த இடத்துக்கு ஒரு டைமண்ட் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு டைமண்ட் வந்து ஒரு பையன்கிட்ட அப்பா கொடுத்து அனுப்பிச்சாங்களாம். போய் விலை காமிச்சிட்டு வாடான்னு. ஒரு இடத்துல பிளாட்ஃபாரத்தில் போய் காமிச்சது 5 ரூபா 50 ரூபா தான் போடுவாங்களாம். இன்னொரு இடத்துல போனால் 1000 ரூபா, இன்னொரு இடத்துல போனால் 1,00,000 ரூபா போகணும். அடேங்கப்பா, எந்த இடத்துக்கு 1 கோடிக்கு போனாங்க இன்னொரு இடத்துல. அது எந்த இடத்துக்கு போய் காமிச்சா அதுக்கு வேல்யூ இருக்குதோ அங்கே போனால் தான் அதுக்கு மதிப்பு. அது மாதிரி இந்த மாதிரி இடத்துக்கு போனோம்னா நம்ம மெட்டீரியல் வந்து டிஃப்ரெண்ட்டாக காமிச்சு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. நல்லா கரெக்டான இடத்துக்கு ரீச் ஆனிச்சுன்னா அந்த பொருளுக்கும் என்ன வேல்யூன்னு தெரியும். அதுக்கு வேல்யூ இல்லாத இடத்துல கொண்டு போனால் அது யாரும் மதிக்க மாட்டாங்க, கேட்க கூட மாட்டாங்க. அது மாதிரி எந்த பொருளுமே எந்த இடத்துக்கு போனால் வேல்யூ இருக்குதோ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா தான் அந்த மனுஷனுக்கும் அதுதான் மதிப்பு, அந்த எடுத்துகிட்டு போகிற பொருளுக்கும் அங்கே தான் மதிப்பு. அதனால் நீங்களும் இந்த மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் சரி, இதுதான் சர்ப் கிரீன், இதுக்கு தான் நம்மளது மேட்ச் பண்ணிக்கிறாங்க. இதை விட விலை கம்மி நம்ம சொன்னதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சின்னு சொல்லிக்கிறாங்க அந்த ஃபேக்ட்ரிக்காரங்க. பெரிய ஃபேக்ட்ரி, எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்கள், ரகரகமாக ரகரகமாக இருக்குது. நல்லா நானே அசந்து போயிட்டேன். அது மாதிரி இது வந்து பெயிண்டிங் போட்டு தான் அதுக்கு கலரிங் கொடுத்து பண்ணுவாங்க. நல்ல அனுபவம் உங்களுக்கு. நன்றி.